தேவ வசனம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பூமியில் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் இயேசு என்னும் நாமம். பிலிப்பியர் 2:11. இயேசுவின் நாமம் எப்பேற்பட்ட நாமம்! பாவங்களை போக்கும் நாமம், பரிசுத்தமாக்கும் நாமம், பாதாளத்தை வென்ற நாமம், பரிகாரியான நாமம், மகிமை நிறைந்த நாமம், மாட்சிமை பொருந்திய நாமம், மாறிடா நாமம், பரிந்து பேசும் நாமம், விரைந்து காக்கும் நாமம், விண்ணிலும் பெரிய நாமம், வியக்க வைக்கும் நாமம், மண்ணுலகம் வந்த நாமம், பாவங்களுக்காய் ரத்தம் சிந்திய நாமம், நம் இயேசுவின் நாமம்.
வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமமில்லை. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமமில்லை. அவர் நாமம் இயேசு.